என்ன கீதா, குழு அஞ்சு மணிக்குன்னு சொன்னா மணில எவ்வளவு நேரம் ஆகுது, இன்னும் யாரையும் காணல. ஏன்? என்னத்தக்கா சொல்ல, நேத்தைக்கே நான் எல்லார்கிட்டயுமே போய் சொல்லியாச்சுக்கா. அதுவும் தனித்தனியா தேடி போய் சொல்லியிருக்கேன், அஞ்சு மணிக்கு குழு வந்துருங்கன்னு. ஒருத்தரையும் காணல பாருங்க. சீக்கிரம் வந்த நம்ம என்ன வீட்டுல வேலை வெட்டி இல்லாமல வந்திருக்கோம். என்னத்தை நினைச்சிட்டு இருக்கியாவ எல்லாரும்? ஃபோன் பண்ணி கூப்பிடுங்க. ஃபோன் ஒன்றும் பண்ணண்டாம். எதுக்கு ஃபோன் பண்ணணும்? ஒரு வாட்டி வா போய் சொல்லணும், திரும்ப ஃபோன் பண்ணி கூப்பிடணுமா? அதெல்லாம் வேண்டவே வேண்டாம். சின்ன பொண்ணு இன்னைக்கு வந்தா பாப்போம். ஏன் சின்ன பொண்ணை மட்டும் சொல்லிய? எக்க வாயில வந்துட்டு சின்ன பொண்ணு நீ. எல்லாரும் அவிய கேங்கு தானே. இன்னைக்கு எத்தனை மணி வரலன்னு பாப்போம். கீதா, மணி இன்னும் நாலு நாற்பத்தெட்டு ஆகுது. அஞ்சு ஒண்ணுக்கு வந்தா கூட இன்னைக்கு ஃபைனு தான். யாரா இருந்தாலும் ஃபைன் போடணும். ம் சரிக்கா, நான் ஒரு வாட்டி புஷ்பாக்காவுக்கு கால் பண்ணட்டுமா? புஷ்பாவுக்கு மட்டும் என்ன கொம்பா முளைச்சிருக்கு? எல்லாரும் ஒரே போலதான். எல்லாரும் வரட்டு, அவளுக்கு உனக்கு திரும்ப திரும்ப கூப்பிடண்டாம். யார் வந்தாலும் நீ ஃபைனு தான். ஆ சரிக்கா, நீங்க கோவப்படாதீங்க. எப்பவுமே இப்படிதான்க்கா. நம்ம ஏதோ இவ்வளவுக்கு சீக்கிரமா வந்து இருக்கணும். இதே இது அவ்வளவு மட்டும் சீக்கிரம் வந்திருந்தாள்னா ஆயிரத்தி எட்டு குறை சொல்லிட்டு இருந்திருப்பாவ. ஆ உள்ளதா சொல்லு, இப்படிதான் நம்மளையும் திட்டிக்கிட்டு இருப்பாளுவ. உங்களுக்கெல்லாம் இப்படி வந்து இருக்கிறதுக்கே கடுப்பா இருக்குன்னா நான் எப்பவுமே ஒவ்வொருத்தருக்கு வீடு வீடா போய் சொல்லுவேன்க்கா. எனக்கு அப்ப எப்படி இருக்கும் சொல்லுங்க பார்க்கலாம். ஆமா, பெரிய போஸ்டிங் மாதிரி தலைவர் பதவி எடுத்தா இல்லையா, போய் சொல்லு. இன்னைக்கு மட்டும் கீதா நீ ஃபைனை போடலன்னு நினைச்சிக்க. நானும் இனி அடுத்த வாரத்துல இருந்து கூட்டத்துக்கு லேட்டா தான் வருவேன். அந்த நேரம் வருவேன், ரூபாய் வைப்பேன், போயிட்டே இருப்பேன். இப்படி என்னால எல்லாம் காவல் கிடக்க முடியாதம்மா. சரிக்கா, வந்து நீங்க ரெண்டு பேரும் கோவப்பட்டுட்டு இருக்காதுங்க. இப்ப வந்துருவாவ, கொஞ்ச நேரம் பாப்போம். என்ன இழுவ உள்ள வாங்கக்கா போவோன்னு கூப்பிட்டா இவ்வளோ காணல. சத்தம் போட்டு சின்ன பொண்ணுன்னு கூப்பிடுறதுங்க பயமா இருக்கு. மாமியார் ஆட்டத்துக்கு வந்துடக்கூடாது பாரு. நீங்க கூப்பிடுங்கக்கா, உங்ககிட்ட எல்லாம் சின்ன பொண்ணுங்க மாமியார் சண்டை குணம் வராது. நீங்க கூப்பிடுங்க. சரியான ஆளுதாமனா நீ. பிரச்சனை வர இடத்துல பின்னாடியே நின்னுக்க, மற்ற இடத்துல மட்டும் முன்னாடி வந்து நில்லு. கூப்பிடுங்க அக்கா. கூப்பிடலாம். சின்ன பொண்ணுங்க வீட்டுக்குள்ள வரும்போது நீ கவனிச்சியா? என்னதுக்கா? இல்ல பேச்சு பேச்சு சொல்லுவா இல்லையா? ஆ எங்க வீட்டில் ஒரே சண்டை, என் மாமியார் சண்டை போடுது, என் வீட்டுக்காரர் சண்டை போடியார் அடிக்கான்னு சொல்லிட்டு தானே தெரியுமா நம்மகிட்ட. சண்டை போடும் போதெல்லாம் நம்ம கிட்ட வந்து சொல்லுவா. ஆமா, இப்ப ஏன் அதை சொல்றிய? ம் ம் நீ பார்க்கலையா சிட் அவுட்ல சின்ன பொண்ணுங்க குடும்பமாட்டு சேர்ந்து நில்ல போட்டோ எடுத்திருக்கியாவ? இப்படி திட்டிய மாமியாரை சேர்ந்து போட்டோ எடுக்க போச்சு பாத்தியா நீ? எது ஃபேமிலி போட்டோ மட்டும் எடுத்திருக்கியாவ?
கவனம் சொல்லியக்கா. பின்ன வரும்போது வாய் என்ன பார்த்துட்டு வந்தா அழகா சுத்தி முத்தி பார்க்கணும், என்ன இருக்கு யாது இருக்குன்னு. எப்படி போட்டோ எடுத்து வச்சிருக்கா தெரியுமா? ம், கையில பணம் இருக்கவே வைப்பாவ. ஏமாவா ஷியானாவும் சொல்லிக்கிட்டு தான் இருந்தா, சேர்ந்து ஒரு குரூப் ஃபோட்டோ எடுத்து வைப்போம் அப்பா வைப்போம் அப்பான்னு. நமக்களால முடியலம்மா. ஒரு குரூப் ஃபோட்டோ எடுத்து பிரேம் பண்ணி போட ஒரு ஐநூறுரூவா ஆயிருமா? ஆ, இல்லை அதோட குறவாதான் ஆகுமா? இல்லை இல்லைன்னு எப்போ சொல்றிய? என்கிட்ட எதுவும் இல்லைம்மா. நம்மளால எல்லாம் இவ்வளோ ரூபாய்க்கு செலவு பண்ணி ஃபோட்டோ மாட்டதுக்கு வசதியும் கிடையாது. இருக்கவிய மாட்டியாவ, இல்லாதவிய அவைய மாட்டி வச்சுக்க ஃபோட்டோவை பார்த்து தான் ம் பார்த்து தான் போகணும். ஆனால் நீங்கள் எல்லாம் ஒரு ஆளு தான். சின்ன பொண்ணுங்க வீட்டுக்குள்ளே காலடி எடுத்து வைக்க முன்னாடியே அவ வீட்டில் என்னெல்லாம் புதுசாக வாங்கியிருக்கியான்னு நோட்டம் போட்டுருக்கே பாருங்க. ஆமாம், நான் நோட்டம் போட்டேன். இவ பார்த்தா வரும்போது எதார்ச்சியாக பார்த்தேன். ஆனால் உங்கள் கண்ணெல்லாம் சரியான ஒரு ஞான கண்ணுதாம்மா. ம் ம் ஆமாம், நான் மட்டும் தான் பார்த்தேன், இவ பார்த்துருக்க மாட்டா. என்ன நான் பார்த்ததை கொஞ்சம் வெளிப்படையாக சொன்னேன், நீங்கள் பார்த்துட்டு மனசுக்குள்ளே வச்சிருப்பிய. என்னால மனசுக்குள்ளே வச்சுட்டு இருக்க முடியாதும்மா. ஏதாவது பார்த்தேன்னா பார்த்தேன்னு உண்மையாக ஒப்படம் சொல்லிடுவேன். அதுதான் என் பழக்கம். நான் எல்லாம் ஒரு வீட்டுக்கு போனால் என்ன இருக்கு யாது இருக்குன்னு பார்க்க மாட்டேன். போனோமா கமந்தாகல வந்தோமான்னு தான் வருவேம்மா. உங்களை மாதிரி கிடையாது. ஆ போதும் போதும், நீட்டாத. கூப்பிடு சின்ன பொண்ணை. குழுவுக்கு லேட் ஆயிடுச்சுன்னா ஃபைனை போட்டு தொலைப்பாளுவ. சின்ன பொண்ணுங்க வீட்டுக்கு வந்ததுக்கே இப்படி வாயை புழைக்கியானா, நம்ம வீட்டுக்கெல்லாம் வந்து எப்பெல்லாம் வாயை பழந்தாளோ. கூப்பிடுண்ணா. சின்ன பொண்ணு, ஏ சின்ன பொண்ணு,
ஏக்கா வாங்க போமா.
சீக்கிரம் வந்து தொலை. உங்கள் ஃபைனுக்கு இன்னும் ஏதாவது போட்டு சாலோல என்னமோ, மணி அஞ்சாக போகுது.
ஏக்கா வாங்கக்கா, அப்படியே போற வழியில ராணிகள் லட்சுமிகளை பார்த்துட்டு போவோம்.
நீங்க போங்கம்மா, போய் பார்த்துட்டு எடுத்துட்டு வாங்க. என்னால் வேணா ஃபைன் வைக்க முடியாது, நான் குழுவுக்கே போறேன்.
சரி வாங்க, அப்ப நம்மளும் குழுவுக்கு போவோம். அங்க போயிட்டு ஒரு போனை போடலாம். வந்துருங்க வந்துருங்க.
ஏன் சின்ன பொண்ணு இன்னைக்கு லேட் ஆயிடுச்சு?
காப்பியை காய்ச்சி என் மாமியார் வாயில ஊத்திட்டு போனோன்னு சொன்னாவ, அதான் காய்ச்சி வச்சுட்டீங்க. இனி அதை எடுத்து ஊத்திடும். என்ன உமா நாலு மணி விடுறனே போகுது.
அவ கடைக்கு அரை லூசு. நீ வா சின்ன பொண்ணு. லட்சுமி கிளம்பிட்டியா? குழுவுக்கு நேரம் ஆகுதுலையாமா? எக்கா நான் ரெண்டு நிமிஷத்துல வந்துருவேன்க்கா. இந்த மாட்டுக்கு மட்டும் புல்ல போட்டு நினைச்சிடுங்க, ஓடி வாரேன்க்கா. நீங்க ரெடி ஆயிட்டீங்களா? அடுப்புல பால் மட்டும் தான் இருக்கு, காய்ச்சி போட்டுக்கிட்டு போயிருவோம். நீ வரையா? ஆ சரிக்கா. ஏக்கா பூமாரி உங்க வீட்டுல இருக்கா? இல்ல லட்சுமி இங்க வரலையே. ஓ அப்படியாக்கா. பூமாரி இருந்தனா பூமாரி கிட்ட அந்த மாட்டுக்கு புல்ல போடுதுன்னா போட்டுருவா. அந்த பிள்ளைய காணல பாத்துடுங்க, அதான் அங்க வந்தாளான்னு கேட்டேன்க்கா. ஏன் மூலம் அங்கதான் விளையாடிட்டு இருப்பாளோன்னு நினைக்கேன். காணல இருந்துச்சுன்னா வர சொல்லியேனா? ஆ சரிக்கா, சீக்கிரமா காய்ச்சி போட்டுட்டு வாங்க, போவோம்க்கா. ஃபைன் போட்டுருவாளோ பார்த்துக்கிடுங்க. சரி லட்சுமி, என்ன இந்த பாலை மட்டும் தான் காய்ச்சணும், நீ வா, வந்தோன்னா போயிடலாம். ஆ சரிக்கா. பிள்ளைகள்ட்ட பாலை காய்ச்சி குடிங்கன்னு சொன்னா நீ காய் நான் காயின்னு சொல்லிட்டு பொண்ணு போட்டி போட்டு கிடப்பாளுவ. இது போல காய்ச்சி வச்சுட்டு போயிட்டானா ஊத்தியாவது குடிச்சு தொலைவாளுவளே. ஏ சங்கீதா, எட்டி மோனிசா, எட்டி ரெண்டு பேரும் எங்க போனீங்க? எட்டி பக்கத்துல இருந்து கூப்பிட்டாலே காது கேட்காத செவடிகள மாதிரி இருப்பாளுவ. இங்க இருந்து கூப்பிட்டா சவுண்டா தர போறாளுவ. அவசரம் அவசரம்னு சொல்லும் போதுதான் பாலும் காயாது. ஷோ கணிகா போமா. லட்சுமி வந்துட்டியா? பூமாரி வந்தாளா? ஆமாக்கா, அவ வீட்டுல தான் இருந்திருக்கியா. நான் தான் ஒழுங்கா பார்க்கல. வயலுக்கு போயிட்டு அப்படியே வந்தானா வீட்டுல இருக்கியாளா இல்லையோ நினைச்சுதான் உங்கள்கிட்ட கேட்டேன். வீட்டுல தாக்கா இருக்கியா? இந்த பால் ஒண்ணு இப்ப காஞ்சிரமா இறக்கி வச்சுட்டு போயிருவோம். ம் சரிக்கா. இந்த பூமாரி பிள்ளையும் இப்ப அவிய அப்பா கூட சேர்ந்துட்டு சும்மா அஜிதாவை குறை சொல்லதான் செய்து பார்த்துக்கிடுங்க. அவிய அப்பா சும்மா ஏதாவது சொல்லிட்டு இருந்திருப்பாரா இருக்கும். இவளுக மனசுலயும் அது அப்படியே பதிஞ்சிட்டு. ம் என்னத்த சொல்லதுக்கா, வீட்டுல இருந்தா ஒரு நிம்மதியே எனக்கு இல்லை பார்த்துக்கிடுங்க. இந்த கிறுக்கனால எனக்கு நிம்மதியே போச்சு. அதெல்லாம் பேசி பிரயோஜனமே இல்லை, எல்லாம் பார்த்துக்கலாம். எடி மோனிஷா, எம்மா சொல்லுங்க. எடி மக்களே இங்க வா. என்னம்மா? ஏய் பாலை ஊத்தி நான் அடுப்புல வச்சிருக்கேன். ஆ ஒரு கொதி கொதிச்சோன்னு ஆஃப் பண்ணி போடு மக்களே. நீ என் தங்கச்சியும் ஊத்தி குடிங்கண்ணா. அம்மா குழுவுக்கு போயிட்டு ஓடி வந்துடுறேன். எந்த வேலை செய்யணாலும் உங்களுக்கு முதல்ல என் பேர் தான் வாயில வருமாமா. என்ன டீ பாலை ஊத்தி அடுப்புல கூட வச்சாச்சு, அதுக்கு சீனி தேவை என்ன வேணுமோ எல்லாம் போட்டாச்சு. கொதிச்சோன்னு ஆஃப் பண்ணதுக்கு முடியாதா? என்ன மக்களே, கொஞ்சம் கொஞ்சம் அம்மா வேலை செய்து கொடுக்கலாம் இல்லையா? எதுக்கு எடுத்தாலும் இப்படி சண்டை போட்டுட்டா நிக்குது. இல்லத்தே, ஏதாவது தின்னங்கனாலோ பண்ண இருந்தனாலோ முதல்ல அவிய வாயில அவ்வளவு பேர் தான் வரும். வேலை செய்யணும் மட்டும்தான் என் பேர் வரும். எம்மா எம்மா, இப்போ வாங்கிட்டு வந்து ஆடிக்கிட்டு இருக்க எனக்கு நேரம் இல்லம்மா. எனக்கு குழுவுக்கு போகணும். பாலை ஒன்றும் பாத்துக்க. நீ வா லட்சுமி போலாம். ஆமா உங்க பாட்டு வச்சுக்கிட்டு போங்க. நான் தான் எல்லாம் இந்த வீட்டுல செய்யணுமோ? காப்பி குடிச்சேன்னா பாலை இறக்கி வை, நான் போயிட்டு வாரேன். பேசாம இளைய பிள்ளையாவே பிறந்திருக்கலாம். இந்த வீட்டுல மூத்த பிள்ளைய பிறந்து எல்லா வேலையும் நான் தான் செய்ய வேண்டியதா இருக்கு. ச்சே, கொஞ்ச நேரம் வெளியே இருந்து அப்பதான் விளையாடலான்னு போனேன். ஆனா பொறுக்காது, உடனே கூப்பிட்டுருவாவ. அவசரம்னு சொல்லும் போதுதான் பாலும் காயாது ஒண்ணும் காயாது. இனி குழுவுக்கு புறஞ்சிட்டு பெய்யாச்சு. இனி குழு முடிஞ்சு ராத்திரி எல்லாரும் வீட்டுல சாப்பாடு முடிஞ்ச பிறகு இவ வீட்டுக்கே வருவாவ. ஃப்ரெண்ட்ஸ் எல்லாரும் நல்லா இருக்கீங்களா? நம்ம சேனல் இவ்வளோ தூரம் வளர்ந்ததற்கு உங்க அன்பும் ஆதரவும் தாங்க காரணம். சேனல்ல தினமும் வீடியோ போடுறோம். உங்களோட ஆதரவை இன்னும் கொடுத்துக்கிட்டே இருங்க. கொடுப்பீங்கன்னு நம்புறோம்.